chidambaram மக்களவை தொகுதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் கள அரசியல் நிலவரம் என்ன, எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தொகுதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தொம்போது தொகுதிகளில் இருக்கிற ஏழு ரிசர்வ்டு தொகுதிகளில் ஒரு தனி தொகுதிகளில் ஒன்றா இருக்கிறது தான் இந்த chidambaram தொகுதி அப்படிங்கிறது. இது வந்து ஒரு நட்சத்திர தொகுதியா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய ஒரு நட்சத்திர தொகுதி தான். அதுக்கு காரணம் தமிழக அரசியலில் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருத்தராக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் tholthirumavalavan அவர்கள் இந்த தொகுதியில தான் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இந்த தொகுதியில் அவர் வந்து ஒரு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல நடந்த மக்களவை தேர்தலிருந்து இப்போ நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து போட்டியிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வெற்றி தோல்விகள் ரெண்டுமே வந்து பார்த்துருக்காரு. அதனால தான் வந்து chidambaram அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திர தொகுதி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எப்படி வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கிற அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு இருபது வருடங்களாக வந்து ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறாரோ, ஒரு இருபது வருஷமாக வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறாரோ அந்த தொகுதியில், அது மாதிரி thirumavalavan அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் இந்த chidambaram தொகுதிகளில் யார் யாரெல்லாம் என்னென்ன வேட்பாளர் எந்தெந்த கட்சியிலேருந்து வந்து போட்டியிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் முதல்ல நம்ம பார்க்க போகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் thirumavalavan அவர்கள், அவருடைய அந்த கள அரசியலேருந்தே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ thirumavalavan அவர்கள் first time nineteen ninety nine ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நடந்த இந்தியன் ஜெனரல் எலெக்ஷனில் தமிழ் மாநில காங்கிரஸ், அதாவது மூப்பனார் அவர்களுடைய தலைமையில் இவர் வந்து ஒரு போட்டியிடுறாரு. அந்த அந்த கட்சி சார்பாக தான் வந்து போட்டியிடுறாரு. அப்போ வந்து விசிகா அந்த கட்சியோடைய நேமில் வந்து போட்டியிடலை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து யாருக்கு யாரை எதிர்த்து அவர் நிற்கிறாருன்னா அந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு வேட்பாளர்னு சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இ பொன்னுசாமி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை எதிர்த்து thirumavalavan அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா thirumavalavan அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் கேண்டிடேட்டாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பொன்னுசாமி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த மக்களவை தேர்தலில் thirumavalavan அவர்கள் என்ன பண்றாரு, ஜனதாதளம் கட்சியோட சார்பாக வந்து போட்டியிடுறாரு. அந்த டைம்லையும் பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இ பொன்னுசாமி அவர்கள் தான் வந்து களத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த வாட்டியும் வந்து thirumavalavan அவர்கள் வந்து ஜெயிச்சாரா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாட்டி தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பொன்னுசாமி அவர்கள் கிட்ட வந்து தோல்வியை வந்து தழுவுறாரு. ஸோ பொன்னுசாமி அவர்கள் என்ன அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக அவரை ஜெயிக்கவே முடியாதா அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சீனியர் அரசியல்வாதி தான். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற மிக முக்கியமான தலைவர்களில் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்ன ஏஜோ கிட்டத்தட்ட அதே ஏஜ் தான் இவருக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த தொகுதியில் வந்து ஒரு மூத்த தலைவராக வந்து இருக்கிறாரு. அதனால் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் அப்படிங்கிறதுனால thirumavalavan அவர்கள் இரண்டாவது முறையும் வந்து தோல்வியை தழுவுறாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் வந்து நடக்குது. இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஒரு எல்லாருக்கும் தெரியிறபடி வந்து கொண்டு வந்துட்டாரு thirumavalavan அவர்கள். இப்போ வந்து திமுகவோட வந்து கூட்டணி வைக்கிறாரு இந்த எலெக்ஷன்ல. ஸோ இந்த வாட்டி மூன்றாவது முறையாக திரும்பவும் வந்து அதே இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பொன்னுசாமி அவர்கள் தான் ஆப்போனன்ட் கேண்டிடேட்டாக இருக்காரு. இந்த தடவையாவது thirumavalavan அவர்கள் வந்து வின் பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து வின் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மூணு தடவை chidambaram மக்களவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கேண்டிடேட் இ பொன்னுசாமியை வந்து எதிர்த்து வந்து போட்டியிடுறாரு. போட்டியிட்ட ரெண்டு வாட்டி வந்து thirumavalavan அவர்கள் தோத்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வந்து பெற்று ஒரு பெரிய அளவில் வந்து thirumavalavan அவர்கள் வந்து இந்த இடத்துல தன்னுடைய முதல் வெற்றியை வந்து ரெஜிஸ்டர் பண்றாரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இந்தியன் ஜெனரல் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன்ல திமுகவுக்கும் அந்த காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கிற அந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு விரிசல் ஏற்படுது, பிரியிறாங்க. திமுக பார்த்தோம்னா ஒரு தனியாக ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்றாங்க தமிழ்நாட்டில், டெமோக்ராட்டிக் ப்ராக்ரஸிவ் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன ஒரு கேள்வி வருதுன்னா thirumavalavan வந்து எந்த பக்கம் போவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனால் thirumavalavan அவர்கள் திமுக கூட தான் வந்து கூட்டணியில இருக்காரு. திமுக விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியோட thirumavalavan அவர்கள் வந்து chidambaram தொகுதியில திரும்பவும் வந்து களம் காண்றாரு. இந்த டைம் வந்து thirumavalavan அவர்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஜெனரல் எலெக்ஷன்ல வின் பண்ணாரா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அதிமுகவுடைய ஒரு பலமான ஒரு கேண்டிடேட், ஸோ ஏடிஎம்கே உடைய கேண்டிடேட் தான் ஒரு பெரிய அளவில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து திருமா அவர்களை வந்து தோக்கடிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம்னா two thousand nineteen general election nineteen மக்களவை தேர்தலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வாட்டி திமுக காங்கிரஸ் எல்லாருமே வந்து ஒன்று சேர்றாங்க. ஒரு பெரிய அளவில் வந்து பிஜேபியை வந்து ஒரு நாடு முழுக்க அப்போசிஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து thirumavalavan அவர்கள் வந்து போட்டியிட்டார். ஆனால் ஒரு பெரிய அளவில் வந்து வின் பண்ணாரா அப்படின்னா இல்லை. கடைசி எல்லாருக்குமே தெரியும், கடைசி வரைக்கும் வந்து ஒரு இழுபறி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. எலெக்ஷன் ரிசல்ட் வந்து வர்ற வரைக்குமே வந்து thirumavalavan அவர்கள் ஜெயிப்பாரா தோப்பாரா இது மாதிரி ஒரு பல குழப்பங்கள் வந்து வந்தது. அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுக கேண்டிடேட்டை வந்து தோக்கடிச்சு thirumavalavan அவர்கள் வந்து வெற்றி பெறாரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்க போகிற இந்த மக்களவை தேர்தலில் thirumavalavan அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி ஒன்று உருவாயிருக்கு thirumavalavan அவர்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்லாம் thirumavalavan அவர்கள் ஒரு வாட்டி தோல்வி, ஒரு ரெண்டு தோல்வி, ஒரு வெற்றி, திரும்ப வந்து தோல்வி வெற்றி, இது மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். ஒரு வாட்டி கூட அவர் வந்து கண்டினியூஸாக ஒரு ரெண்டு டேர்ம் வந்து தொடர்ச்சியாக வந்து வின் பண்ணதே கிடையாது. ஸோ இந்த வாட்டி அந்த ஒரு ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு ஒரு சேலஞ்சும் வந்து அவர் சைடில் வந்து இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபியுடைய கேண்டிடேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. karthiyayini அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை வந்து ஒரு பெண் வேட்பாளரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிமுகல இருந்தும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, chandrahasan அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி அங்கேயும் வந்து ஒரு பெண் வேட்பாளர் ஜான்சி ராணி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி thirumavalavan அவர்களுக்கு வந்து chidambaram தொகுதியில் ஒரு பெரிய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ சப்போஸ் அவர் வின் பண்ணாலும் லாஸ்ட் டைம் மாதிரி தான் ஒரு இழுப்பறி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் எப்படியாவது வந்து thirumavalavan அவர்களை வந்து தோற்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து நிறைய ஒரு போட்டி அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து thirumavalavan அவர்கள் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிஜேபி சைட்ல இருந்து ஒரு பெரிய வேட்பாளரை வந்து திருமா அவர்களுக்கு எதிராக வந்து இறக்கி இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பேர் karthiyayini. இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு படித்த கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ படிச்சிருந்தா மட்டும் போதுமா, ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக வந்து இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து நிச்சயமாக ஒரு டஃப் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அதிமுகவில் தான் இருந்தாங்க. ஒரு பெரிய அளவில் அதிமுகவில் ட்ராவல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வேலூரில் வந்து ஜெயிச்சு மேயரெல்லாம் வந்து மேயரெல்லாம் வந்து ஆனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒரு சின்ன விரிசல் வந்து ஏற்பட்டது இவங்களுக்கும் அதிமுக கட்சியிலும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே வந்து பிஜேபியில் வந்து வந்துட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போது அவங்க கிட்ட வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பேரை வந்து இவங்க வாங்கினாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் பிஜேபியில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளெல்லாம் வந்து இவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு பிஜேபியில் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக chidambaram தொகுதியில் வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா thirumavalavan அவர்கள் இந்த chidambaram தொகுதியில் போட்டியிடுறாருன்னா ஆப்போனண்ட்டாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த யாராவது ஒரு வேட்பாளர் தான் வந்து இந்த இடத்த வந்து களமிறக்குவாங்க. ஸோ ஏன் இந்த வாட்டி வந்து பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலேருந்து யாரையும் இறக்கல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ வந்து பிஜேபியோட ஒரு அலைன்ஸில் தான் இருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம், இந்த இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கே வந்து பிஜேபி தான் ஒரு பாஸாக இருக்காங்க. அதனால் அவங்க சொல்கிறது அவங்க எடுக்கிறது தான் ஒரு முடிவு. அண்ட் இன்னொரு ரீசன் பார்த்தோம் அப்படின்னா karthiyayini அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் வந்து அதிமுகலேருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் வந்து பிஜேபி பாட்டாளி மக்கள் அதிமுகலாம் வந்து ஒரு கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபி பாட்டாளி மக்கள் ஒரு டீமாகவும் அதிமுக வந்து இன்னொரு கட்சியை இன்னொரு டீமாகவும் இந்த இடத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி வந்து karthiyayini வந்து அதிமுகலேருந்து வந்த ஒரு கேண்டிடேட் தானே. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியும், ஒரு அரசியல் அனுபவமும் இருக்குது. ஸோ அவங்க வந்து இங்கே இந்த பிஜேபியில் இருக்கிறதுனால அதிமுகலேருந்து சில முக்கியமான ஆட்களுடைய ஆதரவும் வந்து அங்கேருந்து சில பேர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அங்கேருந்தும் கொஞ்சம் வருவாங்க அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து karthiyayini அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கேண்டிடேட் யார் அப்படின்னா ஏஐஏடிஎம்கே அதிமுக கட்சியுடைய கேண்டிடேட் chandrahasan அப்படிங்கிறவர். இவரை பற்றி சொல்லணும்னா இவரும் வந்து ஒரு நல்ல ஒரு படித்த கேண்டிடேட், எல்எல்பி வந்து முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணி விஆர்எஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காரு. டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் வரைக்கும் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒன்றிய செயலாளராக அந்த ரீஜியனில் வந்து இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பெரம்பலூர் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கும் ஒரு பெரிய அளவில் ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸையும் பிஜேபி கேண்டிடேட்ஸையும் thirumavalavan அவர்களையும் எதிர்த்து ஒரு பெரிய அளவில் வாக்கு வாங்குவாரா, ஒரு ஒரு டஃப் கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மும்முனை போட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இருக்குது. அதிமுக, பிஜேபி அண்டு டிஎம்கே விடுதலை சிறுத்தைகள் இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இந்த மூணு கட்சிகளுக்கிடையும் ஒரு தனித்தனியாக வந்து ஒரு பெரிய ஒரு பேட்டில் ஒன்று இருக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான கட்சியும் இந்த மும்முனை போட்டியில் ஒரு நாலாவது ஒரு டீமாக வந்து அமைகிறாங்க. யாருன்னா நாம் தமிழர் கட்சி. ஸோ இந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர் ஜான்சி ராணி அப்படிங்கிற ஒரு பெண் வேட்பாளர். இவங்க வந்து எம்ஏ முடிச்சிருக்காங்க, பிஎட் முடிச்சிருக்காங்க, ஒரு நல்ல படித்த கேண்டிடேட். அண்ட் இவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு ஆசிரியராக வந்து இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஃபெமிலியரான ஒரு கேண்டிடேட் தான். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு கேண்டிடேட்டு, நட்சத்திர வேட்பாளர் இதெல்லாம் தாண்டி என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல சீமான் அவர்களுடைய அந்த கட்சி தலைவர் சீமான் அவர்களுடைய முகம் தான் அங்கே வந்து ஒரு பெரிய பிராண்டாக இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சியும் வந்து ஒரு சாதாரண கட்சி கிடையாது. Last two thousand nineteen general எலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டை வந்து வாங்கினாங்க. ஸோ இந்த டைம் இது வந்து அதிகமாகுமா இல்லை கம்மியாகுமா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்த அப்புறம் தான் நம்ம பார்க்கணும். ஸோ chidambaram மக்களவை தொகுதி இந்த இடத்துல எந்தெந்த கட்சியிலேருந்து எந்தெந்த வேட்பாளர் வந்து போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ இதையும் தாண்டி இந்த இடத்துல யார் வின் பண்ணுவா, வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எந்த கேண்டிடேட்க்கு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலுடைய அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கணும். அதில் பார்த்தோம்னா இந்த chidambaram இந்த மக்களவை தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் மூணு இடங்கள்ல வந்து திமுகவும், ஒரு இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும், ரெண்டு இடத்துல வந்து அதிமுகவும் வின் பண்ணாங்க. இது எல்லாமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷனில் இந்த திமுக வெர்சஸ் இந்த ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சிகளுக்கிடையும் ஒரு மார்ஜினான ஒரு ஓட்டு வித்தியாசம் தான். ஒரு மூணாயிரம் ஓட்டு, நாலாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, ஆறாயிரம் ஓட்டு, இது மாதிரியான ஒரு வித்தியாசத்தில் தான் வந்து இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது மாறி இருக்கே தவிர பெரிய அளவில் இந்த கட்சி தான் வின் பண்ணுவாங்க, இந்த கட்சி தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து ஷியோராக சொல்ல முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மக்களவைத் தேர்தலுடைய நிலவரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து thirumavalavan அவர்களுக்கு தான் ஓரளவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏன் வந்து thirumavalavan அவர்கள் வந்து வெற்றி பெறுவார்னா அதுக்கு காரணம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸ் வந்து அந்த இடத்துல இல்லை. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, ஏடிஎம்கேலாம் வந்து ஒன்றா இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஏடிஎம்கே தனியாகவும் பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து தனியாக இருக்கிறதுனால இது வந்து ஓரளவுக்கு வந்து ஓட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகும். ஸோ thirumavalavan அவர்களுக்கும் அங்கே திமுக கட்சிக்கும் இருக்கிற ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஏறும் இறங்கும் அப்படின்னாலும் கரெக்டாக அவங்களுக்கான வாக்கு அப்படிங்கிறது கரெக்டாக வந்து வந்து சேர்ந்துரும். ஆனால் chidambaram தொகுதியை பொறுத்தவரையிலும் ஒரு இழுபறி அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த இடம் வந்து அப்படி ஒரு டைவர்சிட்டியான ஒரு ஒரு இடம். எல்லா ரிலீஜியனும் வந்து எல்லா கம்யூனிட்டிஸும் வந்து அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் வந்து வேட்பாளர் யார், ஸோ இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் இதெல்லாம் தாண்டி ஒரு மிக்சடான ஒரு ஓட்டிங் வந்து அந்த இடத்துல நடக்கும். ஸோ அதனால தான் இந்த இழுபறி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த தொகுதியில் பஞ்சமே இருக்காது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. ஃபைனலி chidambaram மக்களவை தொகுதி பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் அங்கே நிறைவேற்றப்பட்டது, நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மக்கள் பார்ப்பாங்க.
ஏன்னா ஆல்ரெடி வந்து thirumavalavan அவர்கள் வந்து எம்பியாக இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த தொகுதியில் என்னென்ன மாற்றங்கள் இதெல்லாம் நடந்தது, நடக்கலை, இது மாதிரியான விஷயங்களும் வந்து ஓட் பர்சன்டேஜ் திமுக அண்ட் vck இந்த ரெண்டு கட்சிகளுக்கு வந்து ஒரு ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கிரியேட் பண்ணும். அண்ட் இதெல்லாம் தாண்டி பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த chidambaram மக்களவை தொகுதியில் ரெண்டு பெண் வேட்பாளர்கள், ரெண்டு ஆண் வேட்பாளர்கள், அதாவது நாலு முக்கிய கட்சிகளில் இப்படி ஒரு வேட்பாளர்கள் வந்து களமிறக்குனது அப்படிங்கிறது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் ஃபைனலி இந்த வீடியோ இந்த chidambaram மக்களவை தொகுதியை பற்றின உங்களுடைய கருத்து. ஒரு பக்கம் பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்த மாதிரியான ஒரு என்டிஏ அலையன்ஸ், இன்னொரு பக்கம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ஒரு தலைமை, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அண்ட் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த இந்தியா அலையன்ஸ், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் வேட்பாளர். ஸோ இது மாதிரி ஒரு நாலு முனை போட்டி அப்படிங்கிறது இருக்குது. இந்த நாலு கட்சியில் யார் வின் பண்ணுவா, என்ன மாதிரியான ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இந்த இடத்துல கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.